ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரே நாளில் பயிர்க்கடன் பெற இ-சேவை மையத்தில் விண்ணப்பிக்கலாம் என தமிழக அரசு ஒரு சூப்பரான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பு சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்களில் விண்ணப்பித்த அன்றே பயிர்க்கடன் வழங்கும் திட்டத்திற்கு அரசு இ-சேவை மையங்கள் மூலமாக மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும் என ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் கூட்டுறவுத்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் 4473 தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்களில் விவசாயிகளுக்கு பயிர்க்கடன், நகைக்கடன் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் கடன் வழங்கப்பட்டு வருது. ஆனால் குறித்த காலத்தில் கடன் கிடைப்பதில்லை என்ற புகார் உள்ளது. எனவே பயிர் கடனுக்கு விண்ணப்பித்த அன்றே விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் கடன் தொகையை செலுத்தும் திட்டத்தை செயல்படுத்த கூட்டுறவுத்துறை முடிவு செய்துள்ளது. இந்த திட்டத்தை தருமபுரி மாவட்டத்தில் உள்ள 131 தொடக்க கூட்டுறவு சங்கங்களில் முதல்வர் ஸ்டாலின் சில தினங்களுக்கு முன் தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் கீழ் கடன் பெற விரும்புவோர் அரசு இ-சேவை மையத்தில் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். அதற்கு ஆதார் கட்டாயம். இ-சேவை மைய ஊழியர்கள் சங்கங்களில் பயிர்க்கடனுக்கான இணையதளத்தில் விண்ணப்பம் செய்யும் போது சங்க அதிகாரிகள் TN கிரைன்ஸ் தமிழ் நிலம் இணையதளங்களில் இருந்து விவசாயிகளின் ஆவணங்களை பரிசீலித்து அன்றே வங்கி கணக்கில் கடன் வழங்க நடவடிக்கை எடுப்பர். அரசு இ-சேவை மையங்களில் பிறப்பு, இறப்பு, வருமான சான்று என பல்வேறு சான்றுகள் வழங்கப்படுகின்றன. பல விவசாயிகளுக்கு கணினி இயக்க தெரியாது. அவர்கள் மற்றவர்கள் உதவியுடன் பயிர்க்கடனுக்கு இணையதளத்தில் விண்ணப்பிக்கும் போது சரியாக பூர்த்தி செய்யப்படாத பட்சத்திலும் கடன் கிடைக்கவில்லை என்று கூறுவர். இதை தவிர்க்கவே அரசு இ-சேவை மையங்கள் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த ஒரு அறிவிப்பானது தமிழக வேளாண் மக்களுக்கு மிகுந்த ஒரு பயனுள்ள ஒரு அறிவிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பயிர்க்கடனுக்காக நிறைய விவசாயிகள் வந்து அப்ளை பண்ணுவாங்க. ஆனால் கரெக்டான டைமுக்கு அந்த பணம் வந்து சேராது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய புகார்கள் எழுந்த காரணத்தால் விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் அப்ளை செய்த அன்றே அவங்களுக்கு பணம் கிடைக்கும் வகையில் இந்த ஒரு திட்டத்தை அமல்படுத்தியிருக்காங்க. ஸோ உண்மையாலுமே இந்த திட்டம் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு திட்டம் தான். இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்ததுன்னா ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் யாராவது இந்த திட்டத்தில் பயன்பெற்றிருக்கீங்களா? உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.